இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் அறிமுக கூட்டத்திற்கு தலைமையேற்று தேசிய செயலாளர் ஜெயராமன் அவர்கள் தலைமையேற்று தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடைபெற்று கொண்டிருக்கும் ராமநாதபுரம் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அகில இந்திய ஃபார்வர்டு பிளாக் இயக்கத்தின் தேசிய செயலாளர், மாநில பொருளாளர் பாசமிகு அண்ணன் சிறுவே சுரேஷ் தேவர் அவர்களே, இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் இளைஞரணி அமைப்புச் செயலாளர் பாசமிகு சகோதரர் சப்பானி முருகன் அவர்களே, திருப்பூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் பாசமிகு சகோதரர் காளிமுத்து அவர்களே, தேனி மாவட்ட பொதுச் செயலாளர் பாசமிகு சகோதரர் சக்கரவர்த்தி அவர்களே, இளைஞரணி செயலாளர் சகோதரர் மாரி அவர்களே மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட பொறுப்பாளர்களே, அகில இந்திய ஃபார்வர்டு பிளாக் இயக்கத்தின் தொண்டர்களே, தோழர்களே, பெரியவர்களே, அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, உலகத் தலைவன் சத்திய தலைவன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட இயக்கமும் தேவர் தந்த தேவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வளர்க்கப்பட்டு மூக்கையா தேவர் அவர்களால் வழிநடத்தப்பட்ட இயக்கம் அகில இந்திய ஃபார்வர்டு பிளாக் இயக்கத்தில் புதிய மாவட்ட நிர்வாகிகளை இன்று நியமிக்கப்பட இருக்கிறீர்கள். இந்த இயக்கம் என்பது சத்தியத்துக்கு கட்டுப்பட்ட இயக்கம். இந்த இயக்கத்தில் எந்த ஒரு மக்களுக்காகவே தலைவர்கள் வாழ்ந்து மறைந்து மக்களுக்காகவே இருந்த இயக்கம். இந்த இயக்கத்தை ராமநாதபுரம் பகுதியில் நாம் கடந்த காலத்தில் ஐயா பசும்பொன் தேவர் அவர்களுக்கு பிறகும் மூக்கையா தேவர் அவர்களுக்கு பிறகு மிகப்பெரிய இயக்கமாக பட்டி தொட்டியெல்லாம் புலி பெரித்த செங்கோடி பறந்திருந்த சூழலில் இளைஞர்களும் பெரியவர்களும் இருந்து வழி நடத்த இயக்கம் கடந்த காலத்தில் பெரிதாக இருந்தாலும் இடையில் நம்ம சின்ன சின்ன தொய்வு காரணமாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் சிறப்பாக நம்ம செயல்பட முடியாத நிலையில் இருந்தது. அதை சிறப்பாக ஐயா அவர்கள் மண்ணில் மிகப்பெரிய அளவில் நம் நம் இயக்க தொண்டர்களை வழிநடத்த வேண்டும் என்ற நல்ல சிந்தனையில தான் அண்ணன் சுரேஷ் தேவர் அவர்களும் அண்ணன் சப்பானி முருகன் அவர்களின் அவரோட முயற்சியில் தான் இன்று தினம் இந்த பகுதியில், அது ஐயா ஐயாவோட மண்ணில் கமுதியில் மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு வந்து நம்ம பொறுப்பாளரை அறிவிக்கிறோம். இந்த பொறுப்பாளர்கள் வந்து இது வந்து ஒரு பொறுப்பாக இல்லாமல் ஒரு கடமையாக இருந்து நேதாஜி அவர்கள் வழி நடத்திய கட்சியில் நாம் பயணிக்கிறோம் என்ற ஒரு நல்ல சிந்தனையில் ஒரு ஒரு பொறுப்பாளர்களும் சிறப்பாக இருந்து இந்த பகுதியில் பட்டி தொட்டியெல்லாம் புலிபெருத்த செங்கோடியை பறக்க விட்டு பசும்பொன் ஐயா அவர்களும் நேதாஜி அவர்களும் தேவர் இந்த தேவர் அவர்களின் கொள்கைகளும் அவர்களோட பெயர்களையும் நல்ல சிந்தனையில் வளர்த்தெடுக்க நம்மளாம் இரவும் பகலும் பாராமல் உழைத்து எத்தனையோ இயக்கங்கள் புதிதாக வந்தாலும் நம் இயக்கம் என்பது இந்திய சுதந்திரத்துக்காக ஐயா பசும்பொன் ஐயா அவர்கள் இந்த மக்களை திரட்டி போராடியவர் உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த வழியில் தொய்வின்றி நீங்களாம் இந்த பகுதியில் மக்கள் பெரியவர்களையும் அனைவர்களையும் சந்தித்து எங்கெல்லாம் பிரச்சனைகள் மக்கள் பிரச்சனை இருக்கிறோம் அதுக்கெல்லாம் நம் முன்னின்று ஆர்ப்பாட்டம் போராட்டம் கட்சி தலைமை அறிவிக்கும். அந்த வழியில் நாம் ஆயிரக்கணக்கான மக்களையும் அனைவரையும் திரட்டி அனைத்து மாவட்டத்திலையும் ராமநாதபுரம் மாவட்டம்தான் மிக சிறப்பு முதல் மாவட்டம் என்ற பெயரை நீங்களாம் எடுத்து இந்த இந்த மாநில கமிட்டிக்கு நீங்கள் பெயர் எடுத்து தருமாறு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.
மாநில விவசாய அணி அமைப்பாளர் அண்ணன் புலித்துறை பாண்டி அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.